கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டாரத்தில் உள்ள டீ கடைகளில் வீட்டு உபயோகிக்கும் சிலிண்டர்களை உபயோகம் செய்ததால் குடிமைப் பொருள் வழங்கல் வட்ட வழங்கல் அலுவலர் பிரியதர்சினி ஆய்வு மேற்கொண்டு 6 சிலிண்டர்களை பறிமுதல் செய்தனர். மாவட்ட வருவாய் அலுவலர் திரு சாதனை குரல், மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அலுவலர் திருமதி கீதாராணி ஆகியோர் உத்தரவின் பெயரில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பகுதிகளில் டீ கடைகளில் வீட்டு உபயோகிக்கும் சிலிண்டர்களை விநியோகம் செய்வதை வட்ட வழங்கல் அலுவலர் பிரியதர்சினி மற்றும் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளரும் முன்னாள் மாவட்ட பொது விநியோக திட்ட ஆலோசனை குழு உறுப்பினருமான டாக்டர் சந்திரமோகன், மாநில துணைத் தலைவர் ஜெய்சன் ஆகியோர் ஊத்தங்கரை வட்டத்தில் உள்ள டீ கடைகளை பார்வையிட்டனர். அப்போது வீட்டு உபயோகிக்கும் எரிவாயு சிலிண்டர்களை பயன்படுத்தி வருவதை பார்த்துவிட்டு உபயோக சிலிண்டர்களை டீ கடைகளில் பயன்படுத்தக்கூடாது என ஆலோசனைகளை வழங்கினார்கள். இது சம்பந்தமாக ஊத்தங்கரை குடிமைப் பொருள் வழங்கல் வட்ட வழங்கல் அலுவலர் பிரியதர்சினி செய்தியாளர்களிடம் பேசும்போது, மாவட்ட வருவாய் அலுவலர் மாவட்ட வழங்கல் அலுவலர் உத்தரவின்படி ஊத்தங்கரை பகுதியில் இதுவரை வீட்டு உபயோகிக்கும் சிலிண்டர்களை டீக்கடைகளில் பயன்படுத்தி வருவதை பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் இனிவரும் காலங்களில் ஊத்தங்கரை பகுதியில் டீக்கடைகளில் வீட்டு உபயோகிக்கும் சிலிண்டர்களை பயன்படுத்தக்கூடாது என்றும் அறிவுரைகளை வழங்கினோம். மேலும் இனிவரும் காலங்களில் அனைத்து டீக்கடைகளிலும் கமர்ஷியல் சிலிண்டர்களை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும் என்றும் எனவும் டீக்கடை உரிமையாளர்களுக்கு அறிவுரை வழங்கினார். மேலும் இது சம்பந்தமாக நுகர்வோர் சங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் இந்த ஆய்வின் போது பார்வையிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.